சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பின்பு பேது அவனுடைய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார் அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயி அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள் அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி அண்டவரே நாம் இங்கே இருக்கிறது நல்லது உமக்கு சுத்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் ஒரு கூடாரமும் இலியாவுக்கு ஒரு கூடாரமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றார் அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது இவர் என்னுடைய தேசகுமாரன் இவரில் பிரியமாயிருக்கிறேன் இவருக்கு செடி கொடுங்கள் என்று அந்த மேகத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று அதை கேட்டு முகம் குப்புற விழுந்து மிகவும் பயந்தார்கள் வந்து அவர்களை தொட்டு எழுந்திருங்கள் பயப்படாதேயுங்கள் என்றார் அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் இயேசுவை தவிர வேறொருவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்குகிற போது இயேசு அவர்களை நோக்கி மனுஷகுமாரன் மரித்தோரில் இருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் என்று கட்டளையிட்டார் அப்பொழுது அவருடைய அவரை நோக்கி எலியா முந்தி வர வேண்டும் என்று வேதபாருகர் சொல்கிறார்களே அது எப்படி என்று கேட்டார்கள் இயேசு அவர்களுக்கு உத்தரமாக எலியா முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவது மெய்தான் ஆனாலும் எலியா வந்தாயிற்று என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் அவனை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள் இவ்விதமாய் மனுஷகுமாரனும் அவர்களால் பாடுபடுவார் என்றார் அவர் யோவான் ஸ்நானனை குறித்து தங்களுக்கு சொன்னார் என்று சீஷர்கள் அப்பொழுது அறிந்து கொண்டார்கள் அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு என் மகனுக்கு இரண்டு

அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார் இயேசு பிசாசை அடக்கின உடனே அது அவரை விட்டு புறப்பட்டது அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானார் அப்பொழுது சீஷர்கள் இயேசுவரிடத்தில் தனித்து வந்து அதை துரைத்துவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள் அதற்கு இயேசு உங்கள் அவ்விசுவாசத்தினால் தான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போ உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற விதத்திலும் புறப்பட்டு போக என்றார் அவர்கள் கலிலேயாவில் சஞ்சரிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்புக் கொடுக்கப்படுவார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் அகிலும் மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்திருப்பார் என்றார் அவர்கள் மிகுந்த துக்கம் அடைந்தார்கள் அவர்கள் கப்பர் நகூமில் வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவனிடத்தில் வந்து உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறது என்று கேட்டார்கள் செலுத்துகிறார் என்றார் அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னுமே இயேசு அவனை நோக்கி சீமோனே உனக்கு எப்படி தோன்றுகிறது பூமியின் ராஜாக்கள் தீர்வையையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலோ அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார் அதற்கு பேதுரு அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள் என்றார் இயேசு அவனை நோக்கி அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டுவதில்லையே ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலா இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார் ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய் அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார்